தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி, KGF. திருப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய பல கோயில்கள் உண்டு. அதில் முருகப்பெருமானுக்குன்னு ஒரு தனி ஒரு அமைப்பே இருக்கு. அப்போ திருப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய திருத்தலத்தில் சென்னைக்கு மிக அருகில் திருப்போரூர் முருகன் கோவில் ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவில். இந்த கோயிலை முறையான ஒரு வழிமுறைகள் வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தா நம்ம நினைச்ச ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். முதல்ல அந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்ன, கோயிலுக்கு முன்ன சிதம்பர சுவாமிகள் அவருடைய சித்த ஜீவ சமாதி இருக்கு. அங்க போயிட்டு அவருக்கு ஒரு வேஷ்டி, பழங்கள், ஊதுபத்தி, கற்பூரம் வச்சு கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் இதுக்குத்தான் எம்பெருமான் முருகக் கடவுளை நான் தரிசனம் பண்ண போறேன் அப்படின்னு மானசீகமா மனசார வேண்டிட்டு கோயிலுக்கு முன்ன தீர்த்த குளம் இருக்கு. அந்த தீர்த்த குளத்துக்கு பொறி போடலாம். இல்லை வீட்டில இருந்தே கொஞ்சோண்டு வெள்ளை சோறு செஞ்சு ஒரு துணியில மடிச்சு அந்த கோயில் குளத்துல வச்சு போட்டுட்டு கோயில் தண்ணியை தலைமையில கைகால அலம்பிட்டு கோயில் முற்புறம் கோயிலுக்கு கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்திலிருந்து எம்பெருமான வழிபட்டு வந்தன்னா தரிசனம் கோடி புண்ணியம். அந்த கோயில் உள்ள வழிபட்டுக்கிட்டு வந்து சாமியை எம்பெருமானுக்கு பூ கொடுக்கலாம், ரோஜா மாலை கொடுக்கலாம், சம்பங்கி மாலை கொடுக்கலாம். இப்படி சாமிக்கு கொடுக்க வேண்டிய பொருள்களை மானசீகமா மனசார கொடுத்துட்டு 10 நிமிஷம் தன்னையே மறந்து நான் இந்த காரியத்துல, அதாவது நோயில, வறுமையில, கடத்துல, பயத்துல, சத்துருன்னு சொல்லக்கூடிய எதிரிகள்னால பல இன்னலும் துன்பமும் அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன், வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அடிமட்ட ஸ்தலத்துல இருக்கேன், இருட்டுல இருக்கிறேன், எனக்கு ஒரு பிரகாசமான ஒரு ஒளி கொடு, ஒரு ஞானத்தை கொடு, எனக்கு பெயர்ச்சி குரு பெயர்ச்சியை கொடு அப்படின்னு மானசீகமா மனசார சாமியை பார்த்துட்டு அரை மணி நேரம் குளக்கரையில உட்கார்ந்து எம்பெருமான கோபுர தரிசத்தை வழிபட்டுக்கிட்டு வந்தன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7 இந்த காரியத்தை செய்யணும். இப்படி ஒரு 11 வாரம் நீங்க செஞ்சீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு திருப்பங்கள் தரக்கூடிய திருப்போரூர் முருகன் கோவில். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தா சாமிக்கு ஒரு ரோஜா மாலையும் அம்பாள் 2 பேத்துக்கும் சம்மங்கி மாலையும் கொடுத்து வழிபட்டு வந்தா பிரிஞ்சிருந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்துரும். குழந்தை இல்லை, பல நாட்களா பல வருடமா குழந்தை இல்லைன்னு சொல்றவங்க வேலைக்கிழமை அன்னைக்கு திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகணும். கல்யாணம் தடப்பட்டுக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளா ஆகல, வயதும் மீறி போச்சுன்னா வெள்ளிக்கிழமை 10:30 12 ராவு காலத்துல எம்பெருமான குளத்துல தண்ணி தெளிச்சுட்டு அந்த பொறிகளை மீனுக்கு போட்டுட்டு அரை மணி நேரம் அங்க உட்காந்துட்டு எம்பெருமான பாதத்திலிருந்து பார்த்துக்கிட்டு வரணும். அப்படி பாதத்திலிருந்து பார்த்துக்கிட்டு வந்து ஆணும் பெண்ணும், அதாவது நரை 35, திரை 45, மூப்பு 55, 55 வயதும் உடைய, அதாவது வயதான தம்பதிகள், 55 வயது உடையவங்க வயதான தம்பதிகள் வந்தாங்கன்னா இரு கை குபிச்சு தலை வணங்குனா தடப்பட்ட சுபகாரியம் நடக்கும். காலங்காலமா திருமண தடையிருந்து பல கஷ்டங்கள்ல இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செஞ்சா 100க்கு 100 பலன் கொடுக்கக்கூடியது திருப்பங்கள் தரக்கூடிய நம்ம திருப்போரூர் முருகன் கோவில், கந்தசாமி கோவில். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னா போய் அங்க போய் சாமியை வழிபடலாம். சாமிக்கு ஒத்த பூ போதும், ஒரு ரோஜா மலர் கொடுத்தா கூட தான் நினைச்ச காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடியவர் திரு கந்தசாமி ஐயா. அப்படி முருகன்ல ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு, 1000 முருகன் கோவில் இருக்கு, 6000 முருகன் கோவில் இருக்கு. ஒரு ஊருக்கு 3 3 4 4 முருகன் கோவில்கள் இருக்கு. இருந்தாலும் ஆறு படைகளுக்கு உண்டான ஒரு சக்தி இந்த திருப்போரூர் முருகன் கோவில்ல இருக்கு. அந்த குளம் இருக்கிற கோயில்கள் எந்தெந்த கோயில்ல குளம் இருக்கோ அந்தந்த கோயிலெல்லாம் ஐதீகமான ஒரு கோவில். தான் மனசுல ஆசைப்பட்டது நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய சக்தி கந்தசாமி திருக்கோயிலுக்கு இருக்கு. சஷ்டி குழந்தை இல்லாதவங்க சஷ்டியில விரதம் இருக்கணும். சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும் கேட்கிற ஒரு பொன்மொழி. அந்த மாதிரி சஷ்டி விரதங்கள் மேற்கொண்டிருந்தா குழந்தை பாக்கியம் கிட்டும். கிருத்திகை இப்படி செவ்வாய்க்கிழமை, பொதுவா செவ்வாயும் கேட்கறது பார்த்தீங்கன்னா முருக கடவுள் தான். இந்த 2024 ராஜான்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் இருக்கக்கூடியவரும் செவ்வாய் தான். இந்த செவ்வாயை நம்ம வழிபட்டு தலைமுறை தலைவணங்கி வழிபட்டுக்கிட்டு வரணும். திருப்போரூர் முருகன் கோயில் போறவங்க ஒரே ஒரு போட்டோ வாங்கி அந்த போட்டோக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு சஷ்டி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை போக முடியாதவங்க வழிபட்டுக்கிட்டு வந்தா உண்மையா நீங்க நல்லா இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையா கூட இருக்கட்டுமே, ஆனா அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை அபகரிக்கணும் ஆக்குப்பை பண்ணணும் கேட்கிற எண்ணத்துல போவாதீங்க. தான் ஆசைகள் தேவைகளை பூர்த்தி ஆகிறதுக்கு போங்க. குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, வீட்டுல கஷ்டம், அம்மா அப்பாக்குள்ள சண்டை, வீட்டுல பல இன்னல் துன்பங்கள் நடக்குது அப்படின்னு இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. அந்த கோயில சாமிக்கு மாலை போட்டு ஒரு மாலை எக்ஸ்ட்ரா வாங்கி வீட்டு வாசல்ல போட்டு வந்தா வீட்டுக்கு ஒரு சக்தி கிடைக்கும்.
எதிர்மறை சக்தி கிடைக்கும். இப்படி நிறைய ஐதீகம் இருக்கு, நிறைய கோயில்களை வழிபாடுகள் இருக்கு. நம்ம தான் பண்ண மாட்டோம். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு அமைப்புக்கு உண்டான தெய்வங்களே இருக்கு. செவ்வாய்க்கு அதிபதி முருக கடவுள். அப்ப அந்த முருக கடவுளை நம்ம இப்படிதான் முறையா வழிபட்டு வந்தோம்னா லைஃப் அவரை கெட்டி பிடிச்சுக்குவீங்க. இந்த 2024க்கு அதி தேவத அதிபதி ராஜாவே 2024 ஏப்ரல் மாசத்துல இருந்து அடுத்த 2025 ஏப்ரல் மாசம் வரைக்கும் இந்த வருஷத்துக்கு அதி தேவத அதிபதி நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் முருக கடவுள் தான். அந்த முருக கடவுளை வழிபட்டுட்டு மறுபடியும் சிதம்பரம் ஐயா பாவையா பார்த்துட்டு அவர் ஜீவ சமாதியில பார்த்துட்டு மனசார அப்படியே அமைதியா உட்கார்ந்து இந்த சுழிமுனையில மேல பார்த்து மைண்டை ஒருமுகப்படுத்தி ஓம்னு டீப்பா தன்னை மறந்து ஒரு 15 நிமிஷம் மனசார மானசீகமா எம்பெருமான வழிபட்டு வந்தா உங்க வாழ்க்கையில வெற்றி. வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வண்டி வாங்குவீங்க. வீடு கட்டணும்னு ஆசைப்படுவீங்களா? நிலம் வாங்கி வீடு கட்டுவீங்க. சொத்து சொகத்துக்கு உண்ண உறங்க உறவிடத்துக்கு பஞ்சமே வராது. கந்தசாமி திருக்கோயில் திருப்போரூருக்கு போனீங்கன்னா மனசார போனோம், இது நடக்கணும், இது எனக்கு வேணும்னு 11 வாரம் ஒரு ஒரு கோயிலுக்கும் 3, 5, 7, 9, 11 11 கேட்கறது காரிய சித்தி. 11 வாரமும் அந்த கோயிலுக்கு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு 11 சுத்து உள்ள உள்ள பிரகாரத்தை சுத்திக்கிட்டு வந்தா அமைதியா உட்காந்து கோயில் வாசல்ல பிரசாதம் விற்கும். அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தான் வரணும். அதே போல கோயிலுக்கு வாசல்ல இருக்க வேண்டிய யாசகம் கேட்கிறவங்களுக்கு முன்கூட்டியே கொடுத்துருங்க. கோயிலுக்கு சாமியை கும்பிட்டு வெளிவந்து கொடுத்தா நீங்க போனது பலிக்காது. தானம் தவம். காசு பணம் இருந்தா தானம் கொடுங்க, காசு பணம் இல்லைன்னா தவம் செய்யுங்க. தன்னை யாரு தாயாருன்னு ஒருமுகப்படுத்தி எம்பெருமான கேளுங்க. இந்த கோயிலுடைய அமைப்பு சக்திகள் எல்லாமே சிதம்பர சித்தர் தான். அந்த சிதம்பர சித்தர் போட்டோவை கூட ஒரு சின்னதா வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம். முருக கடவுளையும் வச்சுக்கலாம், சிதம்பர சித்தர் போட்டோவையும் வச்சுக்கிட்டா உங்க வாழ்க்கை பிரகாசமாகுங்க. அடிச்சு சொல்ற, எந்த வேணா பிரச்சனைகள் இருக்கட்டும், ஏது ஏது தொல்லைகள் வரட்டும், எப்படியாப்பட்ட ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும், கோர்ட்டு கேஸ் இருந்தா கூட, நிலம் சொத்து அபகரிப்பு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அது தனக்கு கிடைக்கிறதுக்கு கூட செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபடுங்க. மனசார கணவன் மனைவி பிள்ளைங்களோட போங்க. இருந்து குளத்துல நீராடிட்டு குளத்துல ஒரு பொறி போட்டோ வீட்டுல இருந்து ஒரு தொன்னை சோறு வெள்ளை சோறு எச்சிப்படாம செஞ்சு அந்த கோயில் குளத்துல போட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு கையை காலை அலம்பிட்டு 10 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்க தலையெழுத்தே மாறும். உங்க வாழ்க்கைய அடுத்த ஒரு உயிர் நான் நல்லா இருக்கேன் இப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு. அங்க போய் ஒரு சின்ன போட்டோ, சிதம்பர சுவாமிகளுடைய ஒரு போட்டோ, 2 போட்டோ மட்டும் வாங்குங்க. போக முடியாதவங்க என்னால வர முடியல சாமின்னு அந்த போட்டோக்கு கையெடுத்து கும்பிடுங்க 11 வாரம். உங்க வாழ்க்கை மாறும். சாதாரண தொழில் செய்யறவனுக்கு உயர்ந்த பதவி, ஒரு சின்ன பொட்டிக்கடை வச்சிருக்கிறவன் ப்ரொவிஷன் சோர்ஸ். கலைத்துறையில சினிமா துறையில பிரகாசமா வரணும்னா செவ்வாய் அதிபதியா இருக்கக்கூடிய திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு தாங்க போகணும். சின்ன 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 நாடக கலைஞர்கள், இன்னும் பல விதமான யோகங்கள் உடையக்கூடிய சினிமால ஆசை, சினிமால உயர்ந்த பதவிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த ப்ராசஸை செய்யுங்க. முறையா போங்க, சிதம்பர சித்தரை வழிபடுங்க, கோயில் குளத்துல இருங்க, சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது சிதம்பர சித்தருடைய போட்டோ, முருக கடவுளுடைய ஒரு போட்டோ, சின்ன போட்டோ வாங்குங்க, வீட்டில் வைங்க, உங்க வாழ்க்கை வெற்றி தான். லைஃபை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழ்ந்தா சூப்பரா வாழலாம். கஷ்டம் எல்லாருக்கும் உண்டு, எல்லாரும் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கஷ்டத்தை முறையான வழிமுறைகள் பண்ணா ஓரளவுக்கு தெளிவான வழிமுறைகள் கிடைக்கும். குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இன்னும் வெளிநாடு வெளிதேசம் போய் சம்பாதிக்கணும், இன்னும் ஆசைகள் உடையவங்க திருப்போரூர் முருகன் கோவில் கந்தசாமி கோயிலுக்கு போங்க, உங்க கவலைகள்லாம் தீரும். 11 வாரம் போனா மாற்றம் உண்டு. எந்த ஒரு காரியம் வேணா நினைச்சுக்கோங்க, இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த வருஷத்துக்கு அதிபதி அதி தேவதை முருகன் தான். நீங்க முருகனை தான் வழிபடணும். எந்த தெய்வமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சலாம் சலிட்டாத அடிச்சுட்டு போங்க. திருப்போரூர் முருகன் கோயில் போய் உள்ள போய் வழிபடுதுன்னு கேட்கறது ரெண்டாவது விஷயம். கடவுள் உள்ள இருக்காரு, அந்த கடவுளை நீ உள்ள வச்சுக்கிட்டு அந்த கோபுர தரிசனத்தை பார்த்து கண்ணை மூடிக்கிட்டு இப்படி கண்ணில் ஒத்திக்கிட்டாவே போதும். எல்லா தெய்வமும் ஒண்ணுதான், எல்லாரும் வழிபாடும் ஒண்ணுதான். போக முடியாதவங்க, அதாவது கிறிஸ்டினு இஸ்லாமியர்கள் போற வழியில இப்படி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டாவே போதும். இப்படி முறையா 11 வாரங்கள் பண்ணீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில நல்லபடியா நடக்கிறதுக்கு எம்பெருமானுடைய அருள், ஆறுபடை முருகனுடைய அருளும், திருப்போரூர் கந்தசாமி சாமியோடைய முருகனுடைய அருளும் எல்லாருக்கும் நிறைவா அமையணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரை 35, திரை 45, மூப்பு 55 வயது உடைய வயதான அற்புதமான வயது முதிர்ந்த ஆண் பெண் வந்தாங்கன்னா அவங்க தான் முருக கடவுள்.
எந்த ஒரு கோயிலுக்குமே நீங்க மனசார சாமியை வேண்டிக்கிட்டு போகும்போது நெத்தியில பட்டை ருத்ராட்சம், நல்ல பட்டு வேஷ்டி, பட்டு புடவை கட்டி, தலையில பூ வச்சு அர்த்த நாரீஸ்வரரா சிவனும் பார்வதியும் அம்பாள் மாதிரி காட்சி கொடுக்கக்கூடிய தன்மை உடைய கோவில் கந்தசாமி திருக்கோவில். இப்படித்தான் முருகனை சாமி வந்து கடவுள் வந்து நம்ம மனிதர்கள் ரூபத்துல தான் பார்க்க முடியும். மனிதர்கள் ரூபத்துல காட்சி கொடுக்கும் போதே நீங்க கையெடுத்து கும்பிட்டுக்கலாம். பசின்னு யாராவது எனக்கு இதை வாங்கி கொடுன்னு கேட்பாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா அந்த முருகனே வந்து வாங்கின மாதிரி. அப்படி அதிசயங்கள்லாம் நடக்கக்கூடிய தன்மை உடைய கோவில் திருப்போரூர் கோவில். பொதுவா இந்த கோயிலை வந்து அதிசயங்கள்னு கேட்கறது பார்த்தீங்கன்னா யாராலையும் போக முடியாது. காசு பணம் இருக்கணும் கூட திருப்போரூர் முருகன் கோயில் போக முடியாது. அந்த கோயில முறையான வழிமுறைகளோட பக்குவம் பண்ணிட்டு சாமியை கும்பிட்டு வந்தா உங்க வாழ்க்கை தரம் மாறும், தன்மை மாறும். அதிசயம் கேட்கறது என்னன்னு கேட்டா, எனக்கு ஒரு காரியம் நினைச்சு அந்த காரியம் யார் மூலியமானது, எவர் மூலியமாது அது கிடைச்சிட்டா அதிசயம். ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு வீடு கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்றீங்க, அந்த லோன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். ஆனா அந்த லோன் ரிஜெக்ட் ஆகாம சக்சஸ் ஆயிடுச்சுன்னா அது அதிசயம். யார் மூலியமாவது எவர் மூலியமாவது உங்களுக்கு அந்த எம்பெருமான் முருகக் கடவுள் அந்த லோனை ப்ராசஸ் பண்ணக்கூடிய அளவுக்கும் உங்க வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடிய இதுக்க உயர்த்தக்கூடிய சக்தி கந்தசாமி திருக்கோயிலுக்கு இருக்கு. ஆறுபடை முருகன் கோயில் இருக்கு, 6000 முருகன் கோவில் இருக்கு, எல்லா ஊர்லயும் முருகன் கோயில் இருக்கு. இருந்தாலும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவில் திருப்போரூர் முருகன் கோவில். என்னை பொறுத்த வரைக்கும் 1000 வருஷங்களுக்கு மேல இருக்கும் ஐதீகமான கோவில். இது மக்களுக்கு பாதி பேருக்கு தெரியல. இந்த கோயிலை இப்படித்தான் வழிபடணும்னு கேட்கறது. எல்லா நாளும் எல்லா கோயிலுக்கும் போகலாம், ஆனா தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னா செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கு அதிபதி மண்ணு. ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கட்டட மேஸ்திரிங்க, கட்டட இன்ஜினியருங்க, இன்னும் டயக்ராம் போடக்கூடிய, வீட்டுடைய அளவு போடக்கூடியவங்க, இந்த வீட்டை வச்சு சொல்லக்கூடிய பிஸ்னஸ்ங்க, இப்படி பண்ணக்கூடியவங்க எல்லாமே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போனா ஒரு ஒரு அமைப்பு உண்டு. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க கஷ்டப்பட்டுருக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு விற்காத காரை இதை விற்கும் சொல்லி அந்த விற்கக்கூடிய காரை ஒருத்தருக்கு மாத்தி விட்டாலே 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு அதிபதி செவ்வாய். ஒரு பாலடைஞ்ச வீடு இருக்கு, இல்லை ஏதோ ஒரு லீகல் பிரச்சனை இருக்கிற வீடை விற்கணும்னா அந்த வீடை விற்கிறதுக்கு உண்டான அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 hours spend பண்ணுங்க திருப்போரூர் முருகன் கோவில் கந்தசாமி கோயில்ல. காரிய சித்தி. ஒரு கோயிலை ஒரு முறை வலம் வந்தா ஒரு காரியம். அதாவது 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 கிரகங்கள். அப்ப 12 ராசின்னு கேட்கறது 11 தான் காரிய சித்தி. 3 முறை சுத்திட்டு வந்தா ஒரு காரியம் நிறைவேறும். இப்படி 3, 5, 7, 9, 11, 11 முறை யாராலையும் கோயில் சுத்த முடியாது.
ஆனா அப்படி மனசீகமா மானசாரமா எந்த கோயிலாவே இருக்கட்டும், 11 சுத்து சாமி அப்படியே மேல இருக்கிற ஸ்டாச்சு எல்லாம் பார்த்து 11 சுத்து சுத்திட்டு வந்தா அப்படியே எம்பெருமானுடைய அனுகிரகம். இப்ப அது திருப்போரூர் முருகன் கோயில பேரை சொல்ல சொல்ல மயில் மேல முருகன் இருந்து வேலோட சேவல் கீழே இருந்து பாம்பு இருந்து கண்ணுல காட்சி கொடுக்காரு. அப்படி காட்சி கொடுக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கும் உண்டு. எந்த கோயில் இருக்கீங்களோ அந்த கோயிலுடைய உட்பிரகாரம் அந்த சாமி நம்ம கண்ணு முன்ன தெரியும். 11 சுத்து சொன்னா சந்தோஷமா இருப்பீங்க. கையிலை காட்சி தெரியக்கூடிய அளவுக்கு இறைவனை கண் முன் நிறுத்தக்கூடிய அமைப்புக்கு 12 நிமிஷம் அந்த கோயிலில் உட்காந்து ஒரு தியானம் ஒரு தவம் பண்ணுனா நீங்க யாரும் கேட்கறத உணர்த்தும். தான் இதுக்கு எந்த கோயிலுக்கு எதுக்காக நான் வந்திருக்கேங்கிறது சக்சஸ் ஆகும். அப்படி ஒரு தன்மை கந்தசாமி திருக்கோயிலுக்கு உண்டு. எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாருக்கும் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். சிவாய நம.